அன்பானவர்களே, உலகில் எட்நூறு கோடி பேர் இருக்கிறாங்க. மோஸ்ட்லி எல்லார் கையிலையும் வந்து செல்ஃபோன் இருக்குது. செல்ஃபோன் இருக்குது, ஓகே. என்ன மாதிரி செல்ஃபோன் இருக்குது? பாதிக்கு பாதி இல்லை, முக்கால்வாசி பேர் உலகில் எல்லா மூல மூடுகளெல்லாம், ஆமாம், மூளை எங்கெங்கெல்லாம் நெட்வொர்க் இருக்கோ அங்கங்கெல்லாம் வந்து செல்ஃபோன் இருக்குது. பட் என்ன மாதிரி ஃபோன் இருக்குது? ஆ எல்லாம் காஸ்ட்லி ஃபோனாக வச்சுன்னு இருக்கிறாங்க. இல்லை பேசிக் ஃபோன் தான், பட்டன் ஃபோன்ஸ். ஸோ அவங்களால பாவம் எந்த ஒரு ஒரு வீடியோ கீடியோ ரீல்ஸ் கீல்ஸு பெருசாக வந்து அவங்க ரசிக்க முடியாது. பட் இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோனு, அப்புறம் ஐஃபோன், இந்த மாதிரி காஸ்ட்லி ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க ரொம்ப கம்மி. அவனும் பார்த்தீங்கன்னாக்க பயங்கரமாக மாதம் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபிக்கு இல்லை ஒரு டூ ஜிபிக்கு இல்லை ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஜிபிக்கு பிச்சை எடுக்கிறான். பயங்கரமாக பிச்சை எடுக்கிறான். அவன் எங்கேருந்து உனக்கு லைக் போடுவான்? அவன் எங்கேருந்து உன் வீடியோ பார்ப்பான்? நீ பாடு ஒரு நாளைக்கு இப்போ தாத்தா எடுத்துக்கு தாத்தா ஐம்பது வீடியோ அடிச்சு விடுவான். அவன் அவன் செல்ஃபோனில் பட்டன் போடாமல் எகிரிடும். சப்போஸ் அது ஆண்ட்ராய்ட் ஃபோன் பா ஏதோ ஒரு பேசிக் ஒரு கம்மி விலையில் ஏதோ ஒரு ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் இந்த மாதிரி ஃபோன் வச்சுருப்பான். ஆமாம், ஒரு பதினெட்டாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா ஃபோனுன்னு சொன்னால் ஓரளவுக்கு அதில் வந்து அந்த ஸ்டோரேஜ் அது இது ரேம் ரேமுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும், அது தாங்கும். ஐம்பது வீடியோ தாத்தா போடுறேன், எவனோ ஒருத்தன் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுன்னுக்கிறான், லைக்கை போட்டால் செத்தாவான், அன்றைக்கி காலையிலேயே செத்துருவான். ஆமாம், ஓப்பன் பண்ணி ஏதாவது அதுவும் நான் பேசுறதை கேட்டாலும் இமீடியட்டாக அப்போயே செத்துருவான். ஸோ அதனால் சும்மா அந்த லைக் வருது, வியூஸ் வருது, மயிரை பிடுங்குறேன், how to open YouTube, காசு சம்பாதிக்கலாம் எப்படின்னு ரொம்ப பேர் ஒரு பெரிய குரூப் இருக்குது. என்னைக்காவது யூடியூப்பு டீம் இருக்குல்ல, யூடியூப்பு டீம் டீம் அதிகாரம் அதிகாரம் உள்ளவர்கள் அவர்கள் ஆமாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கானே, how to make மணின்னு அவன் உங்ககிட்ட சொல்லியிருக்கானே. இந்த புறம்போக்குங்க எச்சைங்க இந்த how to open YouTube, how to make money, எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எப்படி உன் வியூஸ் அதிகரிக்கலாம், எப்படி உன் வியூஸை வந்து மில்லியன்ஸ் கணக்கில் கொண்டு போகலாம். உன் வீடியோ என்ன ரெண்டு தான் போகுதா, மூணு தான் போகுதா, ஆறு தான் போகுதா? ஆ இப்போ பார், இதை பார், இதை பார்த்தீங்கன்னா அவன் வீடியோ அப்படியே போயிடும். அப்படின்ட்டு உள்ள என்னென்னமோ போய் காட்டுவான். இந்த செட்டிங்ஸை மாற்று, இதை போய் மாற்று, இதை இப்படி பண்ணு, இந்த இதில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஹேஷ்டாக். ஆட பைத்தியக்கார லூசு கம்நாட்டிங்களா? அடே யூடியூப்பு அல்கோரிதம்லாம் சொல்கிறானே, அதெல்லாம் சும்மாப்பா. அல்கோரிதம் மயிறு ரிதம் எல்லாம் பொய். உன்னை பைத்தியக்காரனாக்கி உன்னை முட்டாளாக்கி அவனுக்கு வியூஸ். ஏடா நீ அதான்டா பாப்பா பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழின்னா உடனே நீ என்ன பண்ணுவ? ஆ ஒன்றில் பண்டாட்டியே தொட்டி விட்டுட்டு ஏ இது என்ன வழி அப்படின்னு தானே பார்ப்பேன். அதை தான் இவங்க செய்கிறாங்க. பைத்தியக்கார அறிவு கெட்ட நாயை தாத்தா மாதிரி கருத்து சொல்லு, வியூஸு லைக்ஸு வரும்னு பார்க்காத. சொந்த செலவில் வந்து அவங்க சூனியம் வச்சுக்கிறானுங்க, நீ அப்படி இருக்காத. உனக்கு வியூஸ் முக்கியம் இல்லைடா, நீ சொல்கிற கருத்து தான்டா முக்கியம். நாலு பேர் இல்லைடா, ஒரே ஒருத்தனை உன் கருத்தை கேட்டுட்டு அவன் மனம் திருந்திட்டானா அது வந்து நீ செய்த புண்ணியம். இந்த உலகமே அழிஞ்சாலும் நீ சொர்க்கத்துக்கு போவ. அதை பார்த்து செய். ஆ அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய விஷயம் நான் பேச போகிறேன், கொஞ்சம் தொடர்ந்து பாரு.